Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு 1000 வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து எக்ஸாம்ஸ் எழுதிட்டு டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கூட இன்னுமே ரிலீஸ் பண்ணலை. அதனால் டீச்சர்ஸ் எல்லாமே ஒரு மிகுந்த மனவேதனையில் தான் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது கேஸ், அந்த செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தாலும் சரி தான், இல்லை பிடிபிஆர்டி எக்ஸாம் இருந்தாலும் சரி தான், அது மைனாரிட்டி லாங்குவேஜ் அந்த கேஸ் வந்து இருந்ததுனால தான் இப்போ வரைக்கும் அந்த டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கூட ரிலீஸ் பண்ணலை. பிடிபிஆர்டிக்கும் கேஸ் இருந்ததுனால தான் போஸ்டிங்குமே போடலை. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அந்த கேஸ் வந்து இடைக்கால தடையாணை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக கேஸ் என்ன அப்படின்னா அது வந்து நீங்கியது. Interim stay for 132 minority candidate alone. So இந்த கேஸ் இன் மைனாரிட்டி லாங்குவேஜ் யாரெல்லாம் கேஸ் வந்து அதாவது ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அவர்களுக்கான பணியிடங்களுக்கு மட்டும் தடையாணை தொடர்கிறது. 132 மைனாரிட்டி கேண்டிடேட் அலோன், இவங்களுக்கு மட்டும்தான் அந்த தடையாணை அப்படிங்கிறது வந்து தொடரும். ஸோ அதை தவிர்த்து மைனாரிட்டி லாங்குவேஜை தவிர்த்து தமிழ் வழியில் தேர்வு எழுதியவர்கள் அண்ட் அதர் சப்ஜெக்ட் சார்ந்தவர்களுக்கும் இந்த தடையாணை அப்படிங்கிறது வந்து கிடையாது. எனவே டிஆர்பி தன்னுடைய செலெக்ஷன் ப்ராசஸை வந்து தொடரலாம் அப்படிங்கிறது வந்து ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சொல்லிட்டாங்க. அதனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜிடிக்கு எந்த தடையாணையுமே இல்லை. தென் பிடிபிஆர்டி செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சரில் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸ்க்கும் அந்த போஸ்டிங்கை ரிசர்வ் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கான போஸ்டிங் ப்ராசஸை வந்து தொடரலாம் அப்படின்னு லாஸ்ட்டாக இந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் கேஸில் வந்து அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால எந்த தடையுமே இல்லை. செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்தாலும் சரி தான், இல்லை பிடிபிஆர்டியாக போஸ்டிங் போடுற கேசஸில் வந்து எந்த தடையுமே இல்லை. அவங்க வந்து குயிக்காக வந்து டிஆர்பி வந்து தன்னுடைய போஸ்டிங் ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணலாம், விரைவில் வந்து போஸ்டிங் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த 1000 வேக்கன்சி வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த அடண்டம் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணது தான், இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணலை. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 16/7/2024 ஒரு அடண்டம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அதில் வந்து 1000 vacancy, so distribution of 1000 vacancies வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 1000 வேக்கன்சிஸ் வந்து என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் டுடே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தமிழ் 1000 வேக்கன்சிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டென்னில் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அவங்க வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க வந்து 1000 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா இந்த யார் என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த லிஸ்ட்டு தான் டுடே அப்படிங்கிற வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விரைவில் இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான கீ ஆன்சர் வந்து டென்டேட்டிவ் கீ ஆன்சர் ரிலீஸ் பண்ணி போஸ்டிங் ப்ராசஸ்மே அவங்க வந்து விரைவில் போட போகிறாங்க. அதனால் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஸோ தன்னம்பிக்கையோடு இருந்துட்டீங்க. இனியும் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. ஸோ எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. போஸ்டிங் வந்து ஸோ யாரெல்லாம் எல்லா எக்ஸாம் எழுதுனா எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். எந்த ஒரு சுச்சுவேஷனும் தன்னம்பிக்கை மட்டும் இழந்துறாங்க, தன்னம்பிக்கை மட்டும் நீங்கள் இழந்துட வேண்டாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு என்னென்ன எக்ஸாமுக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ ஸோ தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.